வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறைய எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வீடியோ ஆதாரத்தை விஜய் அப்படியே அதிகாரிங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அவங்க வந்து பார்க்குறாங்க, உண்மையான ஆள் யாருன்னு இத்தனை நாளாக தெரியாமல் இருந்துச்சு. இந்த விசாரணையை நம்ம திருப்பி வந்து தொடங்கணும்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வீட்டுக்கு ஏகப்பட்ட அதிகாரியெல்லாம் வராங்க. வந்து முடிச்ச உடனே, சார் நான் ராகவனை வந்து பார்க்கலான் இருக்கேன். ராகவன் யார், எதுக்கு, ஏன் வந்து அவனை இப்போ அழைச்சிட்டு போகணுன்னு வந்திருக்கீங்க? முக்கியமான ஆதாரம் வந்து கிடச்சிருக்கு, நீங்களே பாருங்கன்னு சொன்னோன்னே எல்லாத்துக்கும் காரணம் ராகவன் தான் அப்படின்னு நம்ம ராமச்சந்திரனுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் ராகவன் இருக்கிறப்ப இத்தனை நாளாக நாங்கள் வேற ஒரு ஆள் மேலே சந்தேகப்பட்டதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, மாறன் தம்பி நீங்கள் இப்படியெல்லாம் செஞ்சிருக்கக்கூடாது, உங்கள் அண்ணனாக இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுன்னு அதிகாரி பேசும்போது, சார் அதான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு சார், ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க, யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் இருக்கிறப்ப தான் இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஆனால் ஏதாவது ஒரு துடுப்பு கிடச்சாலே திருப்பி வந்து அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போவோம். முக்கியமான ஆள் யாருன்னு தெரிஞ்சப்ப நாங்கள் என்ன சும்மா விட முடியுமா, அதெல்லாம் விட முடியாதுன்னு சொல்லிட்டு அதிரடியாக களத்தில் வந்து இறங்குறாங்க. அப்படியே வந்து ராகவனை வந்து அழைச்சிட்டு போகலான்னு இருக்கிறப்ப அப்பா அப்பா அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து கத்திட்டு இருக்காங்க. எதுவும் பேச முடியாமல் மௌனமாக வந்து ராமச்சந்திரன் மாட்டுக்கும் அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட உண்மையெல்லாம் மறைச்சிட்டீங்களே, வள்ளி உனக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்மணிலேருந்து எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. அப்போனா கண்மணி உனக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, இந்த விஷயம் தெரிஞ்சதுனால தான் நானும் அவரும் பிரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த வந்து போட்டு உடைக்கிறாங்க. அந்த இடத்துல எனக்கு மட்டும் எதுவும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்களே, இதெல்லாம் நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க விஜயும் அவங்க அம்மா அம்பிகாவும். அம்மா இந்த குடும்பத்தை பார்க்கறதுக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது மச்சான், இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார் என்ன ஏதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன மச்சான் நீங்கள் இவ்வளோ பெரிய பெரிய ஆளாக இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, உண்மையை எத்தனை நாள் வந்து மறைச்சாலும் வெளியில் வராமல் இருக்காது மச்சான் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒட்டுமொத்த குடும்பமும் ராமச்சந்திரன் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே வந்து என்னை யாரும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு தான் எனக்கு இத்தனை நாளாக வந்து யாரும் எதுவும் தெரியாமல் இருக்கணும்னு பாதுகாத்துக்கிட்டு இருந்தீங்களா, போதும் போதும், நான் யாரு மேலேயும் வந்து நம்பிக்கையே வைக்கலன்னு சொல்லிட்டு அப்பாவை எதுவும் தனியாக விட்டுறாதீங்கன்னு நம்ம மாறன் வந்து சொல்கிறாங்க. மாறன் நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கலடா, எனக்கு என்றைக்குமே வந்து ராமச்சந்திரனுங்கிற பேருக்கு பின்னாடி தராசுன்னு சொல்லுவாங்கடா, என்றைக்குமே வந்து நியாயமாக நடந்துப்பேன்னு, ஆனால் என்ன அநியாயமாக நடக்க வச்சிட்டீங்களே, ஒரு பொய்யை உண்மைன்னு நம்ப வச்சிங்க, ஒரு உண்மையை நல்லவன் நம்ப வச்சிங்க, இதை நான் கொஞ்சம் கூட உங்ககிட்டேருந்து நான் எதிரே பார்க்கல. வள்ளி மூணு பேருக்கும் நீ தானே அம்மாவாக இருந்த, நீ அத்தை மாதிரியா நடந்துக்கிட்ட, அம்மாங்கிற ஸ்தானத்தில் தானே இருந்த, அப்படி எப்படி நீ ராகவனுக்காக மாறனை வந்து இது மாதிரி விட்டு கொடுத்த? அண்ணா எனக்கு என்னண்ணா பண்ணுறது, மாறன் வந்து எப்போதும் போல் விட்டு கொடுக்குறவனா, அவன் எப்போதும் போல் அவன் குணத்தை வந்து காட்டிட்டான், இதுக்கு நான் என்னென்னா பண்ண முடியும் அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லும்போது, நான் எல்லாருமேலேயும் வச்சிருக்கிற நம்பிக்கையெல்லாம் போலியாக்கிட்டீங்க. யாரும் என் முன்னாடி வந்து நிற்காதீங்க. என்ன கொஞ்சம் நேரம் தனியாக வந்து விடுங்க. என்ன நான் என்ன போயிடுவேன்னு நினச்சிங்களா? என்னண்ணா இப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்க? நீங்கள்லாம் நிற்க நிற்க எனக்கு அப்போ தான் வந்து வேதனையாக இருக்குது. தயவு செஞ்சு இங்கேருந்து போங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ராமச்சந்திரன் மாட்டு சட்டையை போட்டுட்டு அவர் மாட்டுக்கு வெளியில் வந்து போகிறாப்புல. இதை பார்த்த உடனே யாருக்கு எதுவும் தெரில. டேய் அண்ணனை பார்த்தியாடா, அண்ணனுக்கு காஃபி கொடுக்கலான்னு போனேன், ஆனால் அண்ணனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வள்ளி வந்து சொன்னோன்னே அதுக்கு தான் படித்து படித்து சொன்னேன் யாராவது ஏதாவது பண்ணுங்கன்னு. டேய் என்னடா பண்ணுறது, அண்ணன் வந்து முன்னாடியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்மளால் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப வேதனையோடு நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராமச்சந்திரன் எங்கே போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மனைவி இருக்காங்களா காவேரி அம்மா, அவங்கள பார்க்கறதுக்காக வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. காவேரி, என்ன காவேரி, நீ இருக்கிற வரைக்கும் மாறனை நல்ல விதமாக வந்து பார்த்துருக்க. நீ போனதுக்கு அப்புறமேட்டுக்கும் மாறனை நல்ல குணம் படைச்சவனா வச்சிருக்கிறத நினச்சா ரொம்ப வந்து சந்தோஷமாக தான் இருக்குமா அப்படின்னு ஃபீலிங்காக பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது, நான் இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டேனா, ஒரு பட்சமாக வந்து நான் முடிவு எடுத்துட்டேன். ராகவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து அவனை நான் கெடுத்துட்டேன். அவனை நான் ரொம்ப வந்து பாசமாக வளர்க்குறேங்கிற பேரில் அவன் இஷ்டத்துக்கு வந்து கடையில் எல்லா முடிவு எடுத்தான். ஆனால் கடைசியில் அவன் செஞ்ச விஷயத்தெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. நல்லவனை போய் கெட்டவனா என்னால் நம்ப வச்சு என்னை ஏமாற்றிட்டாங்களே. மாறனுக்கு நான் கொடுத்தது மிகப்பெரிய விஷயம். ஆனால் கொஞ்சம் கூட என்றைக்குமே அதை மூஞ்சில் காட்டினது கூட இல்லை. அவன் கோவப்பட்டுட்டு எதுவும் பேசாமல் அமைதியாக போயிடுவான். மற்றவனாக இருந்தால் இந்த குடும்பத்துக்காக நான் எப்படியெல்லாம் செஞ்சேன் தெரியுமா, யார் யாருக்கெல்லாம் தெரியுமா பாடுபட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே. ஆனால் கடைசியில் மாறன் வந்து எதுவுமே எனக்காக வந்து கேட்டதே இல்லை அப்படின்னு வேதனையோடு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்தா அப்பா எங்கே போயிருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். வீரா போய் போயிட்டு வந்துடலாம், அம்மா இடத்துக்கு தான் போயிருப்பாங்க, வீட்டில் இருங்க, எல்லாரும் வரேன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் வந்தீங்கன்னா அப்புறம் வீட்டுக்கு வந்தாருன்னா எங்களுக்கு தெரிய வேணாமா, தயவு செஞ்சு இங்கே இருங்க, அங்கே இருந்தாருன்னா நான் உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன், அவர் கண்டிப்பாக அங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு மாறனும் நம்ம வீரா மட்டும் அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. பின்னாடியே வந்து நிற்கிறாங்க. என்னடா அப்பாவை காணும்னு சொல்லிட்டு இங்கே வந்தியா, நான் இங்கே தான் இருப்பேன்னு உனக்கும் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அந்த மனுஷனை எவ்வளோ நேரம் வந்து ஃபீல் பண்ண முடியுமோ ஃபீல் பண்ண சொல்லு, ஆனால் கண்டிப்பாக தனியாலாம் விட முடியாது அப்படின்னு கோவத்தோடு வந்து பேசுனாங்க அந்த இடத்துல. மாமா என்ன மாமா இப்படி பண்ணுறீங்களே, எல்லாமே உங்கள் நல்லதுக்கு தான். கெட்டவனை நீங்கள் நினச்சிட்டீங்க ஒருத்தரை, அப்படி இருக்கும்போது அவர் மேலே ஏதாவது ஒரு சுமை இருந்தாலும் பெருசாக எதுவும் தெரிய போகிறதில்ல. ஆனால் கண்டிப்பாக நல்லவங்க மேலே நீங்கள் ஏதாவது சின்னதாக ஒரு பிரச்சனையை தூக்கி வச்சாலும் உங்களால் தாங்க முடியாது அப்படின்னு ரொம்ப வேதனையோடு வந்து பேசிகிட்டு இருக்காரு. அதுக்குன்னு இப்படியெல்லாம் என்கிட்ட பொய் சொன்னதெல்லாம் தப்பு தானே காவேரி, பாத்தியா ஓ மருமக எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க மாமா, உண்மையெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லும்போது இன்னமும் என்கிட்ட எந்த விஷயத்த வந்து மறைக்கிறீங்க, ராகவனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இத்தனை நாளாக மாறனுக்கு சம்மந்தம்னு சொல்லி ராகவனை வந்து காப்பாற்றுனீங்க, இப்போ ராகவனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறீங்களா? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது நீங்கள் இப்படியெல்லாம் வந்து செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க, இனிமேட்டு யார் சொல்கிறதையும் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் மாட்டுக்கும் போகிறாங்க.
தயவு செஞ்சு என் பின்னாடி எதுவும் வராதிங்க. ஏன்னா நான் வீட்டுக்கு தான் போகிறேன், சரிங்களா? என் பின்னாடி வரதே எனக்கு வேற ஏதோ ஒரு ஞாபகார்த்தம் தான் வருது. என்னை எல்லாரும் சேர்ந்து ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, மாமா பாத்தியாடா இவ்வளோ விரத்தியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த இடத்துல வீட்டுக்கு வந்துடுறாங்க ராமச்சந்திரன், Veera, Maaran எல்லாரும். அண்ணன் எங்கண்ணே எங்கண்ணே போனேன்? நான்லாம் எதையை பற்றியும் யோசிக்கல. ராகவனை யாரையாவது பார்க்கணுன்னு ஏதாவது சொன்னீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், என்னால் வந்து ஜீர்ணிக்கவே முடியாது. மாமா அவன் நம்ம பையன் மாமா, நீங்கள் என்ன இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்கன்னு வீரா வந்து கேட்கும்போது, கண்மணியோட வாழ்க்கை உங்களுக்கு முக்கியம் இல்லையா? கண்மணி எடுத்த முடிவு சரிதான், அவங்களுக்குள்ள சின்ன மனஸ்தாபம் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் கண்மணி உன்னதாம்மா நான் பாராட்டணும். உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவனை தள்ளி வச்ச பார்த்தியா? ஆனால் அவன் எந்த விதத்துலையும் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகாமல் அவன் என்ன இஷ்டத்துக்கு திமிரா வந்து பேசிக்கிட்டு இருக்கான். இப்படியெல்லாம் நடந்தும் கூடயாடா மாறா உன் கூட அவன் சொந்த போட்டான். என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியல. அப்பா விடுங்கப்பா, பரவாயில்ல, நம்ம பையன் தானே. யாருக்காவது ஒருத்தருக்கு உண்மையாக தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் வந்து நின்றுருப்பீங்களே, இது யதார்த்தமாக நடந்த விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீங்கள் இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கிட்டீங்கன்னு தெரில, என்கிட்ட யாரும் பேசாதீங்கன்னு சொன்னோன்னே வீராவும் மாறனும் வாசலில் ஊஞ்சலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருக்கிறப்ப ரொம்ப வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எப்படி இருந்தாலும் அம்மா அவங்க இந்த விஷயத்த சும்மா விட மாட்டாங்க, இதுக்கு பின்னாடி நம்ம தான் இருக்கோங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டு வந்துடலான்னு விஜயும் அம்பிகாவும் அப்படியே வீராவும் மாறனும் வந்து பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான ஆள் யாருன்னு நமக்கு தான் நல்லாவே தெரியுமே, அந்த ஒரு நபரை பிடிச்சிட்டா போதும், ராகவன் மாமாவை வெளியில் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது. அட பாவிங்களா, இன்னமும் அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் மறந்து போலியாடா, என்னை ஞாபகம் வச்சுக்கிட்டா இருக்கீங்க? அம்மா அவங்க இந்த அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கம்மா, இனிமேட்டுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு என்னால் யூகிக்க முடியுது. அவங்க என்னை நோக்கி வரத்துக்குள்ளே நம்ம இங்கேருந்து போயிடணுமா, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஆதாரம் கிடச்சா கூட அதை வச்சு ரோடே போட்டுருவாங்க. போன வாட்டி வீரா தானே மாஸ் பண்ணிட்டா மாறன் மேலே பழி விழுந்தப்ப, இப்போ அதே மாதிரி தாம்மா ராகவனை வந்து காப்பாற்றுறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவா, நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.